பஸ்ஸெல்லாம் கொண்டு வந்து விட்டுருக்கு. இந்த பஸ்ஸில் தான் ஏற்றி கொண்டு போக போயினோம். அந்த மக்களை எங்கே கொண்டு போக போயினோம், என்னத்துக்கு கொண்டு போக போயினோம் என்று சொல்லித்தான் நாங்கள் இதை பார்க்க வந்து நாங்கள்.
மெரது வ எல்லா இடத்தையும் விட வளமான இடம், கடற்கரை, தோட்டம், பலாலி மரவள்ளி கிழங்குண்டா எல்லா சந்தையிலும் மார்க்கெட். ஓ அப்படி ஒரு.
Ananth view அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிற பலாலி சந்தியில் தான் நிற்கிறோம். அங்கே ஏன் வந்திருக்கிறோம்னா, நாங்கள் இதால் போய் இந்த இராணுவ பஸ்ஸில் ஆட்களை ஏற்றி கொண்டு இருந்தவ. அப்போ இந்த இராணுவ பஸ்ஸில் என்னத்துக்கு ஆட்களை ஏற்றினோம், எங்கே போயினோம்ன்றதான் கேட்டு விசாரிக்க வந்த நாங்கள். வந்த இடத்துலாம் தெரிஞ்சு இந்த இராணுவ உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது அவைன் அவைன்ற. அப்போ அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட இப்போ மூன்று வருஷத்துக்கு மேலே விட்டுருக்கணும் போய் வர்றதுக்கு. அந்த கோயிலுக்கு இந்த பஸ்ஸில் தான் இராணுவம் ஏற்றி கொண்டு போய் ஏற்றி கொண்டு வந்து விடுவினம். அவை என்ன செய்கிறதா இருந்தாலும், அங்கே போய் பொங்கல் பொங்குறதா இருந்தால், என்ன செய்கிறதா இருந்தாலும் இந்த பஸ்ஸில் ஏற்றி கொண்டு தான் கொண்டு வந்து விடுவினம். அதுவும் வந்து ஏஜி ஆஃபீஸில் பதிஞ்சு லிஸ்ட் வர மக்களை தான் விடுவினம் உள்ளுக்க போகிறதுக்கு. இல்லாத ஆக்களை திருப்பி அனுப்புவினம். பாருங்க, இந்த இடத்துல தான் அவ வந்து பதிஞ்சு, அதுவும் அந்த அந்த லிஸ்ட்டையும் திருப்பவும் இராணுவம் எடுத்து பதிஞ்சு அந்த லிஸ்ட்டில் உள்ளாக்களை மட்டும்தான் உள்ள விடுவினம். இந்த பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போக போயினோம். இப்போ அவர்களை அதுலேயும் இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு மூன்று நாலு பேரை திருப்பி அனுப்பியிருக்கணும். ஏனெண்டா அவர்களுடைய பெயர் பதியப்படவில்லைன்னு சொல்லி. இந்த இடத்துல தான் ஆட்கள் வந்து பதிஞ்சு இராணுவத்தால் எல்லாம் எடுத்து போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பலாலி ஏர்போர்ட்டுக்கு போகிற ஒரு மிகவும் பாதுகாப்பான ஒரு படைத்தளம். முந்தியிலிருந்து இப்போ கொஞ்சம் விட்டு கொண்டு வரியினம். இந்த கா தெரிகிற இராணுவ முகாம்லேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டருக்கு உள்ளுக்கு தான் அந்த மக்களோட கோயில் இருக்குது. வளமையாகவே இந்த பஸ்ஸில் தான் அவையில் ஏற்றி கொண்டு போகிறவ தங்களோட சொந்த வாகனங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இவ்விடங்களை விட்டுட்டு இந்த தெரிகிற அந்த இடத்துல பதிஞ்சு போட்டு அது அதுவும் அந்த ஜிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து அனுப்பப்பட்ட அந்த விவரங்களை வச்சு பதிஞ்சு இவையெல்லாம் லிஸ்ட் எடுத்து போட்டு தாங்களே கூட்டி கொண்டு போய் தாங்களே தான் கொண்டு வந்து திரும்ப விடுவீனம். இதான் வந்து இந்த பலாலி சந்தி. இதால் தான் ஏர்போர்ட்டுக்கும் போகிறது.
ஏ உங்களோட பேர் பதியே இல்லையோ? ஆ, நீங்களும் வந்தீங்களா கோயில் பார்க்க?
உங்களுக்கு மூளை
இப்போ என்னன்னு சொன்னால் அதில் வந்து ரெண்டு பேர்கிட்ட பேர் வந்து எத்தனை பேர் இருக்கா? மூணு பேர் பதிய இல்லைண்ணா.
ரெண்டு பிள்ளைக்கு பதிவு இல்லை, ரெண்டு.
இப்ப இவியல் இந்த பழைய லிஸ்ட், நாங்க புதுசு.
அப்போ உங்களோட பேர் பதிய இல்லைண்ணே. இப்போ அடுத்த முறை நீங்கள் பதிகிறேன்னு சொன்னால் இப்போ பதிஞ்சால் தான் அடுத்த முறை போகலாம். அப்படியோ
என்னன்னு தெரியல தம்பி, பாப்போம்.
அடுத்த முறை வருமாமா? அடுத்த வெள்ளிக்கிழமை என்ன?
ஐசி இருக்கா பிள்ளைக்கு? இல்லையே.
அடுத்த வெள்ளிக்கிழமை பிள்ளை எல்லாமே விடமா நம்ம வந்தா தான் விடுவீங்க பிள்ளைய. அத்தை அடுத்த முறைக்கு இப்போ குடும்பம் மோகன்ட்ட ஜியாக்களோட வந்து வரலாம். நீங்க
அயந்தி சொல்லுங்க.
குட்டி பாபா அவ வராம புள்ள வேற
உள்ள பழ போதும் போங்க நீங்க போ.
அவ்வளோ
என்ன அயந்தி சொன்னேன் அவ
காட்டுங்க சாமான் எல்லாம் கொண்டு வச்சுட்டு வரோமா.
எங்களை புள்ள
என்ன செய்யறேன்?
இந்த குட்டி பிள்ளை இந்த அம்மா அம்மா என்ன அந்த அவன் அந்த அண்ணா
அந்த அடிப்படையிலே இந்த அம்மா ஐயாக்களுக்கு எல்லாருக்குமே அனுமதி வழங்க அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட
இதெல்லாம் நீங்கள் கொடுத்து விடலாமேம்மா அங்கே கொண்டு போகிறார்கள்.
இல்ல நான் அண்ணன் அடுத்த முறை பாருங்க. என்னென்ன ஒரு வேலை அயந்திலாம் கூட நான் அப்பா சொல்றேன்,
பிரச்சனை இல்லை, போட்டு வாங்க.
நம்பருக்கு அனுப்புன்னு சொல்லி விட்டேன் நான்.
சரி சரி, ஓகே.
பாய் பாய். அப்பா பாய் காட்டுங்க. பாய். புள்ளி அழுகுது.
எவ்வளோ ஒரு கவலையான விஷயம் என்ன? நீங்களும் போகலையா? அப்ப உங்களையும் இல்லையா?
சரி அம்மா வா.
ஓகே அம்மா, பஸ் வலிக்கிட போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் போய் ஏறுங்கோ. உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கோயிலுக்கு அதாவது வந்து கடவுளை இவ்வளோ ஒரு இறுக்கமான சூழல்லையும் கும்பிட வந்து திரும்பி போகிறேன்னு சொன்னால் ஒரு எங்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா தான் இருக்கும். கடவுள்கிட்ட நம்பிக்கையாக வந்துட்டு இப்படி திருப்பி அனுப்பப்பட்டு இடையில வச்சு திரும்பி போகிறேன்டா எப்படி இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆள், முன்னு காடி இருக்கும் சின்ன ஆள் ஒரு ஆள் பாருங்க, அவ எவ்வளோ ஒரு ஏம்பலிப்போட திரும்பி போகிறாண்டு அழுகிற மாதிரி இருக்கிறா கவலையோட. பட் இருந்தாலும் அடுத்த முறை பதிவுகளை மேற்கொண்டுட்டு கோயிலுக்கு போகலாம் அவ. ஸோ கவலைப்படாமல்.
முழு டிவியிலையும் வருவாரு.
ஆ ரைட், ஓகே.
மாமா பாரு,
ஆ வாங்க பாருங்க அந்த மாமா வடிவா.
பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க முழு டிவி இந்த கொடக்கன்னு பாரு.
ம் ஆ
ரைட், இங்க பாருங்க சொல்லம்.
ஆமாம்,
Right, good job.
Okay okay.
Right,
இங்கே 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 இங்கே.
நீங்க போய் போய் போங்க மாமா.
சரி, நீங்கள் அழக்கூடாது.
ஓ.
போயிட்டு அடுத்த முறை வந்து வரலாம், அம்மாவோட வரலாம். நாங்கள் நிற்கிற இடம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பலாலி சந்தியில் வந்து நிற்கிறோம். அதாவது கேகேஸுக்கு போகிற பலாலி சந்தின்னு சொன்னால் தான் கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும். இதால் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து முந்தி இந்த பாதையாலயம் வந்து போனது. இதில் வந்து ஒரு உயர் பாதுகாப்பு வலயம் இதில் வந்து மறைச்சி தான் வச்சிருக்கோம். இந்த இடத்துக்குள்ளே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து மக்களை வந்து இன்னும் வந்து என்னன்னு சொல்கிறது, நார்மலாக நாங்கள் போய் வரக்கூடிய மாதிரி இல்லை. இவ்வளோ காலம் வந்து இப்போ இந்த கோயில் விட்டு நாலு வருஷத்துக்கு கிட்ட ஆகுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இந்த நாலு வருஷம் வந்து ஒவ்வொரு முறை இப்போ ஒரு மாதத்துல ஒருக்கா தான் இந்த மக்கள் வந்து அந்த கோயிலை போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் வந்து பதியணும், ஐசி எல்லாம் கொடுத்து பதிஞ்சு அவன் லிஸ்ட்டு வரும். ஹெச்ஓபிஸில் போய் பதிஞ்சு அவன் லிஸ்ட்டு வந்த பிறகு அதில் யாராட்ட பேர் இருக்கோ அதை மட்டும்தான் அந்த கோயிலுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்காண்டி தான் இன்றைக்கு வந்து மக்கள் வந்து வந்திருக்கணும். ஒவ்வொரு ஒரு மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமை போகிறதுன்னு சொல்லிச்சுன்னா இன்றைய தினம் வந்து உள்ளே போய் பொங்க போயிடும். அதுக்காண்டி இப்போ பேர்கள் எல்லாம் வந்து பதிஞ்சு கொண்டிருக்கணும். இப்போ இனி இந்த பேரெல்லாம் பதிஞ்சு போட்டு இந்த வாகனம் இருக்குது, அதாவது ஆமிக்காரத்த வாகனம் இருக்குது. இந்த வாகனத்தில் வந்து ஏற்றி கொண்டு போயிடும். அங்கே பொங்கி முடிஞ்ச அப்புறம் வந்து திருப்பி கொண்டு வந்து இந்த ஜங்ஷன்லேயே கொண்டு வந்து இறக்கி விடுவோம். அப்படி தான் வந்து நடந்து கொண்டு இருக்கு. மற்றது அந்த மக்கள்கிட்ட வந்து கேட்போம். இப்போ வந்திருக்க ஆக்கள்கிட்டையும் அந்த குருக்கள் வந்திருக்க, அந்த அந்த கோயிலில் வந்து பூசை செய்கிற குருக்கள் வந்திருக்க, அவையோட எல்லாம் கதைப்போம்.
என்ன என்ன எத்தனாவது பூசையா பூசை செய்யறதுக்காக போறீங்க?
பலாலிக்கு பலாலிக்கு இப்போ நான் நாலு அஞ்சு வருஷம்.
ஓ, அஞ்சு வருஷம். இல்லை, இப்போ கா பாதை பொண்ண பிறகு எத்தனாவது தரமா போறீங்க?
இது இப்போ விட்டா பிறகு ஒரு ரெண்டு வருஷம்தான் இங்கே வந்து.
என்ன சார்?
மற்றபடி நான் அங்கே யாழ் யாழ் மாவட்டம் உடும்பில கூண்டாவில்
இது என்ன மாதிரி நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜை செய்யறதோ இல்லாட்டி என்ன மாதிரி மாசத்துக்கு மாசத்துல ஒரு வெள்ளி தான் வருது?
மாசத்தில் ஒரு வெள்ளி.
மாசத்துல ஒரு பள்ளி.
ஓ
அதில் ஒருக்கா தான் போகிறீங்களா கோயிலுக்கு?
ஓ எல்லாரும் இருக்கத்தானே விடுவினும்.
ஆ,
முந்தி விட்டவையும் அதுக்கு வேறு வேண்டி அங்கேருந்து ஐயர் கொண்டு வந்தார். இப்போ கட்டுப்பாட்டில் பிறகு மாசத்தில் இருக்காத்தான் முடியும்.
அந்த இடத்துக்கு போக பாதுகாப்பாக இருக்கும் ஐயா.
கொஞ்சம் இந்த பஸ்ஸில் போடுறது சனம் இங்கேருந்து போகிற சனம்தான்.
ஆ,
ஐயா, நீங்கள் பல வருடங்களாக இந்த கோயிலுக்கு பூசாரியாக இருக்கிறீங்க, குருக்களாக இருக்கிறீர்கள், அப்படியா?
எங்கள் பலாலியோ இல்லை இல்லை.
பலாலி கோயில் எத்தனை வருடமாக இருக்கிறீங்க?
நான் இப்போ மூன்று வருஷம்.
மூன்று வருஷம். மூன்று வருடத்துல வந்து இந்த கோயிலின் மகிமையை பற்றி சொல்லுங்களேன் மக்களுக்கு.
இப்போ முந்தி பெருசாக இருந்து அலங்கார உற்சவம் இதெல்லாம் நடந்தது. அந்த பிரச்சனை புறா கொஞ்சம் முடிவட்டு இப்போ ஒரு நோமலாகத்தான் பாலஸ்தாபனம் செய்து தான் இப்போ கோயிலை வச்சிருக்கணும். அதால் முந்தி நல்ல மக்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சது சக்தி முருகன் என்று சொல்கிறார். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் பூஜை செய்து இருக்கிறேன்.
ஐயா என்ன சொந்த இடம் இது?
எங்களோட சொந்த இடம் கே கேஸ்.
அங்கே கூட வீடெல்லாம் இருக்கோ இல்லாட்டி
கோயிலெல்லாம் முடிச்சு போட்டாங்க. தேரோடின ஒரு துர்க்கை அம்மன்
உங்களோட காணியெல்லாம் அப்போ என்ன முடிவிக்கல?
அது இன்னும் விடவில்லை. எங்களை ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில்.
ஐயா, நீங்கள் இது ஒரு நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்கள் ஒரு குருக்களாக இருக்கிறீர்கள், உங்களுடைய கோயில்கள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் இருக்குது ஐயா. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த அரச தலைவர்களுக்கு ஏதாவது சொல்ல இருக்கிறீங்களா? உங்களுடைய காணி விடுவிப்பு சம்பந்தமா இல்லை உங்களோட கோயில் விடுவிப்பு சம்பந்தமா?
எனக்கு மேலே குருக்கள் இருக்கிறார், அவரோடு தான் அது தொடர்பு கொள்ளவும். நாங்கள் அவைக்கு கீழே தானே பெரிய கொடியேற்றுற குருக்கள். நாங்கள் அலங்கார உற்சவ நான் செய்ய முடியும். மற்றபடி கொடியே
அவர் வார இல்லையா அந்த மேலே குருக்கள்?
அது மோசம் போட்ட மோசம் போட்ட வேறு குருக்கள் இருக்கு. நம் கோண்டாவில் சந்தி பிள்ளையார் அப்படியான குருக்கள் இருக்கு. நம்ம அவற்றை மனசு இருக்கிறா செல்லிப்பள்ள துர்க்கையம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
சரி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி.
இல்லை இல்லை.
உள்ள வந்து எல்லாரும் பேர் பதிக்கிறதுக்காக போயிட்டாங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர்கள் வந்து பதிஞ்சு கொண்டிருக்கணும். இந்த இடத்துல பேரெல்லாம் பதிஞ்சு தான் உள்ளே வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த மூன்று வருஷமாக வந்து இதே நிலைமை தான் இந்த மக்களுக்கு வந்து பதிஞ்சு தான் வந்து உள்ளே வந்து போகணும். என்னென்ன ஆக்களோட இது ஐசி வந்து கொடுத்துருக்கு, முதல்ல கொடுத்தான பதிக்கணும். அந்த இது வந்து லிஸ்ட் வந்து பார்த்துட்டு இருக்கணும்.
இதானே என்ன திட்ட வீடு என்ன?
முழுக்க திட்டம் எல்லாம் திட்ட வீடு.
ஆ
காசுகளை போட்டு தங்களை பெருப்பிச்சு அப்சியராக அது எல்லாம் கட்டுறாங்க. எல்லாம் வெளிநாடு தானே இப்போ ஆக்கள் எல்லாம்.
ஆ அது சரி.
அதால் ஆனால் முந்தினதை விட எங்களோட மக்கள் இப்போ முன்னேற்றமாக இருக்கணும்.
ஆ
யுத்தத்தால் வெளிநாடு போய் தெரியும் தானே, யுத்தத்தால் நல்லா இருக்குதல், நல்லாவும் இருக்குதல், கஷ்டப்பட்ட ஜனமும் இருக்குதல், விளங்கும் தானே.
கஷ்டப்பட்டுமே இருக்குது.
போராடினவர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு
வேற இது வளமான கடல், இதில் நல்ல மீன்கள். நாங்கள் முந்தி இருக்க காலமே பின்னேரம் எந்த நேரம் இல்லை, நல்ல மீன்கள் வேண்டி உடன் மீன்கள் சாப்பிட்றது தான் இங்கே இருக்க.
இப்போ இங்கே தொழில் நடக்கிறதா ஐயா? இந்த கடலில் நடந்து தான் இருக்குண்ணே.
ஓ, தொழில் நடக்குதோ, ஓ தொழில் நடந்துன்றது. மிரது வ எல்லா இடத்தையும் விட வளமான இடம் கடற்கரை, தோட்டம், பலாலி மரவள்ளி கிழங்குண்டா எல்லா சந்தையிலும் மார்க்கெட்.
ஆ.
ஓ, அப்படி ஒரு எங்களோட ஊர்க்கிழங்குன்னு சொன்னால் நல்ல கிழங்கு. இப்போ எல்லாம் தெரிந்தாங்க, மூணு மாதம் ஆறு மாதத்து கிழங்குகள், குரக்கன், தக்காளி பழம் எல்லாம் குழம்புக்கு ஏற்றுறது.
ஏற்றுமதி கூடிய இடம் என்ன ஐயா?
ஓ, ஏற்றுமதி கோ எல்லா எல்லா இதுவும் ஏற்றுவாங்க. வெங்காயங்கள், செத்தல்.
ஆ.
எங்களோட ஸ்ரீமா கவர்மெண்டில் மக்கள் தோட்டம் செய்து தான் கல்வீடு கட்டினது.
ஏன் இப்போ எத்தனை
இந்த பாதையில் போகணும்.
ஆ
எத்தனை வருஷமா நீங்கள் இப்போ விட்டு இப்போ எவ்வளோ காலம் உங்களோட கோயில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க?
இப்போ விட்டு நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆ இது விட்டோம்.
ஓ
எத்தனை ஒரு மூன்று வருஷம் இங்கே விட்டு அப்படிதான் மூன்று வருஷம் பேரும் பாருங்க அவர் பேர்
என்ன?
ஓ இப்போ மூன்று வருஷம்னு சொன்னால் இப்போ உங்கள் இப்போ நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போவீங்களோ என்ன மாதிரி?
ஒவ்வொரு வெள்ளியும் இப்போ கன நாளைக்கு இல்லை, பெர்மிஷன் எடுத்து தான் போகணும்.
ஆ பொமிசன் ஆ.
ஐசி ஓ முதலே ஐசிஎல் பதிஞ்சு கொடுத்து பெர்மிஷன் எடுத்து.